வணக்கம். தோண்டிக்கால் முறை நெல் வயலில் தோண்டிக்கால்னால் என்ன, தோண்டிக்கால் முறை எதுக்காக போடுறோம், அதன் பயன்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் நம்ம uzhavanpaarvai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோண்டிக்கால் அப்படிங்கிறது நம்மளோட லெஃப்ட் சைடில் பாருங்கள், வயல் பச்சையாக இருக்குது. ரைட் சைடில் பாருங்கள், இன்னும் ஒரு வாரத்தில் அறுக்கக்கூடிய பயிர். இந்த பச்சையாக இருக்க பயிரில் இருக்க உள்ள தண்ணி எல்லாம் இறங்கி நம்ம ஒரு வாரமாக காய போட்டு வச்சுருக்கோம். ரைட் சைடில் உள்ள வயல் தான் நம்ம வயல். இதை ஒரு வாரமாக காய போட்டு வச்சுருக்கோம். இதில் தண்ணி கலகலன்னு இறங்கி ரொம்ப ஈரப்படுத்திகிட்டே இருக்குது. அதனால தான் இதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வாய்க்கா முறையில் ஒரு தூர் ரெண்டு தூரை எடுத்து பிடிங்கி அந்த பக்கம் ரைட் சைடில் வச்சுட்டு வாய்க்கா மாதிரி போட்டு இதை அப்படியே கொண்டு வந்து பறித்து கொண்டு வந்து பள்ளமான ஏரியாவில் விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி பூரா ஒட்டு அப்படியே வடிஞ்சிரும். இதுக்கு பேர் தான் தோண்டிக்கால் முறை அப்படின்னு சொல்கிறோம். இது எதுக்கு பண்ணுறது அப்படின்னா, தண்ணி வந்து இந்த ஒரு வாய்க்காவோட அதிகபட்சம் இதுலேருந்து ரைட் சைடில் ஒரு ரெண்டு அடிக்கு மட்டும்தான் ஒரு ஈரம் போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு எங்கிட்டு தண்ணி உள்ளே போகாமல் தடுத்து தண்ணியை பூரா வடித்து கொண்டு வந்து நம்மளுக்கு பள்ளம் உள்ள பகுதியில் தண்ணியை கொண்டு வர்றதுக்காக நம்ம காயணும்னு நினைக்கிற இந்த பகுதியெல்லாம் சுத்தமாக காஞ்சிரும். தண்ணி உள்ளே போகாமல் தண்ணியை பூரா தடுத்து அப்படியே வடிகட்டி கொண்டுட்டு வர்றதுக்காக தான் பள்ளம் பறித்து கொண்டு வர்றது தான் இதுக்கு பேர் தோண்டிக்கால் முறை அப்படிங்கிறோம். இந்த வயலில் பாருங்கள், உள்ளே தண்ணி நிற்கிது. ஒரு நாலஞ்சு அளவுக்கு தண்ணி நின்றுட்டுருக்கு. நடுவில் வரப்பு இருக்குது. அப்படியே ரைட் சைடில் பாருங்கள், நாங்கள் இதை காய போட்டு வச்சுருக்கோம். நெல் விளைஞ்சிருச்சு. இப்போலேருந்து காய போட்டால் தான் நம்ம ஒரு வாரத்தில் இந்த வயலை அறுக்க முடியும். கையறுப்பாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நம்ம மிஷினை வச்சு அறுக்கிறதுனால வந்து கண்டிப்பாக காஞ்சிருக்கணும். ஃபீல்டு நல்லா ஈரப்பதம்லாம் குறைஞ்சி ட்ரையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து மிஷினை வச்சு அறுக்க முடியும். இல்லாட்டினா சுற்றிட்டே நிற்கும், அறுக்கிறதுக்கு லேட்டாகும், டயர் தார தாரையாக இழுத்து விட்டு போயிடுவாங்க. பின்னாடி நம்ம உழவு ஓட்டும் போது வண்டி தூக்கி தூக்கி போது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த தோண்டிக்கால் முறை நம்ம பண்ணுறோம். இப்போ அந்த பள்ளமான வயலில் இருந்து எது வரைக்கும் தண்ணி உள்ள கசிவு இருக்குதோ அது வரைக்கும் அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த பனைமரம் தெரியுது பாருங்கள். அந்த பனைமரம் வரைக்கும் வந்து வாய்க்கால் எடுத்து நெல் தூரை பிடுங்கி ரைட் சைடில் வச்சுட்டு இந்த வாய்க்கால் முறையில் அப்படியே பறிச்சு விட்டோம் அப்படின்னா தண்ணி பூரா கடைசியில் போயிடும். அந்த பக்கம் கடைசியில் உள்ள வயல் வந்து பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி பூரா அங்கே போய் வடிஞ்சிட்டதுனால அது பச்சையாக இருக்கிறதுனால தண்ணி போய் அங்கே விழுந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லெஃப்ட் சைடில் இருக்க இந்த வயல்கள் மட்டும் தண்ணி வந்து பாயக்கூடாது. இதற்கு பேர் தான் வந்து தோண்டிக்கால் முறை அப்படின்னு சொல்கிறோம்.
தோண்டிக்கால் போடுறது தானே, இதெல்லாம் ஒரு விஷயமா, ஏதோ ஒரு வீடியோவை போடுறியே அப்படின்னு நினச்சிக்க வேணாம். விவரம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணுறோம். இன்றைக்கு வர இளைய தலைமுறைக்கு விவசாயத்தை பற்றின புரிதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் சின்ன சின்ன விஷயங்களை கூட மற்றவங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் நாங்கள் போட்டுட்டு வரோம். அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல்மணிகளை பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் இன்னும் அதிகபட்சம் ஏழுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பயிர்கள். நாளைக்கு இதுக்கெல்லாம் ஓரம் இருக்கிறதுக்கு வர சொல்லியிருக்கோம். ஓரம் இருக்கிறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றின நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒன்றாந்தேதி. பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். வயல் நடும்போதே பக்கத்து வயக்காரங்களுக்கும் நமக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரே நேரத்தில் நாற்று போட்டு ஒரே நேரத்தில் நட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி பாய்ச்சறதும் ஒரே டயத்தில் தண்ணி பாய்ச்சுவோம், நிப்பாட்டும் போதும் ஒரே நேரத்தில் நிப்பாட்டிடுவோம். அப்போ நம்மளுக்கு இந்த தோண்டிக்கால் பிரச்சனையெல்லாம் வராது. ஏறத்தாழ நம்ம நட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த வயல்காரங்க ரைட் சைடில் உள்ளவங்க நட்டாங்க. அதனால் அப்போ அதனால தான் அந்த சிக்கல் வந்தது. இப்போ பாருங்கள், அவங்களது பச்சையாக இருக்குது, தண்ணியை விட்டுட்ருக்காங்க. நம்ம காய போட்டுட்டோம். இருந்தாலும் தண்ணி உள்ளே வடிஞ்சு வர்றது வந்து சிரமமாக இருக்குது. அதை தடுக்கிறதுக்காக தான் தண்ணி மீறி நம்ம வயலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதுக்காக குழி பறித்து வாய்க்கால் வெட்டி பள்ளத்தில் கொண்டு போய் விட்டுட்ருக்கோம். அறுக்கக்கூடிய வயலில் பாருங்கள், இந்த மாதிரி வெடுப்போடி நல்லா ட்ரையான சர்ஃபேஸில் இருக்கணும். இந்த மாதிரி வெடுப்போடி நல்லா காஞ்சிருக்கணும். இந்த மாதிரி காஞ்ச வயலாக இருந்துச்சுன்னா அறுவடைக்கு தயாராக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நம்ம முன்னாடி அங்கே பார்த்த இடத்துல பாருங்கள், ஈரப்பதம் காயவே இல்லை. அதுக்கு காரணம் அந்த பக்கத்து வயக்காரரு. அவரை சொல்லியும் நம்ம குறைப்பட்டுக்க முடியாது. ஏன்னா அவங்க வயலுக்கு அவங்க தண்ணி பாய்ச்சுறாங்க. அதனால தான் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் அவங்களோட போய் சண்டை போட்டுட்ருக்கிறத தவிர்க்கிறதுக்காக நம்ம நம்ம வேலையை கரெக்டாக பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த தோண்டிக்கால் போட்டு நம்ம தண்ணியை வெளியேற்றுற வேலையை பார்க்குறோம். தோண்டிக்கால்னால் என்ன, தோண்டிக்காலின் அவசியம் என்ன, தோண்டிக்கால் எதற்காக போடுறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.